நம்ம வீடுகளில் எத்தனை பொருள் இருந்தாலும் கண்டிப்பாக இப்படி ஒரு பொருள் இருக்கணும். இது Anbudan Arsh, நான் அர்ஷம்மா. நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், நின்று வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், வயசானவங்க, குழந்தைங்க, இப்படி எந்த ஏஜுக்காரங்களாக இருந்தாலும் இந்த ஒரு பொருள் போதும். நம்ம உடம்புல இருக்க எல்லா வலியுமே சரி பண்ணிடும். ஐஸ் பேக் தாங்க நான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். மீஷோவில் ஆஃபர் ரேட்டில் வாங்கினேன். உடம்புல வர வலி, வீக்கம், இது மாதிரி எல்லாத்துக்குமே இது ஒரு பெரிய சொல்யூஷனாகவே இருக்குது. இதெல்லாம் எதுக்கு, மாத்திரை ஒன்று போட்டால் சரியாயிட போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுவும் கரெக்டு தானுங்க. அதனால் ஒரு ஏஜ் கேட்டகரி வரைக்கும் தான் அதெல்லாம் பண்ணலாம். இப்போ குழந்தைங்களா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு நம்ம மாத்திரை மருந்துன்னு போட முடியாது. இது மாதிரி ஒன்று நம்ம கிட்டே இருந்தால் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசானவங்கெல்லாம் பிபி, சுகர் நிறைய மாத்திரை மருந்து எடுத்துப்பாங்க. அவங்களுக்குலாம் இது மாதிரி இருந்தால் சரியாக வரும். கழுத்து வலி, கால் வலி, முதுகு வலி எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் தான். பிறந்த குழந்தைங்களுக்குலாம் தடுப்பூசி போடுறாங்க, அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. இது யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம ஐஸ் க்யூப் போட்டு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ட்ரே அளவுக்கு தான் ஐஸ் போடுறேன். இது ஒரு ட்ரே அளவுக்கு மேலேயுமே பிடிக்குது. இப்போ வலி, வீக்கம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் இதை வச்சாவே நல்லா ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறவங்க, உட்காந்து வேலை பார்க்குறவங்கலாம் ஒரு ஒரு கால் மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். கொஞ்ச நேரம் வச்சு காலில் நீவி நீவி விட்டிங்கனாவே கால் வலி சரியாயிடும், நல்லா ரத்த ஓட்டம் இருக்கும், நல்லா தூங்கலாம். ஸோ இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்க இந்த பொருளை எல்லாருமே வீட்டுக்கு ஒன்று வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.